மேட்டுப்பாளையம் நகராட்சி கெண்டையூர் பகுதியில் குடிநீரில் எலும்புக்கூடுகள் வந்த விவகாரம் தொடர்பாக நகராட்சி தலைவர் மற்றும் ஆணையாளர் நேரில் ஆய்வு. குடிநீரில் எலும்புகள் கலந்து வந்த தண்ணீரை சுத்தப்படுத்திய நிலையில் நகராட்சி தலைவர் மெஹரீபா பர்வீன் குடித்து பார்த்து ஆய்வு செய்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட 21வது வார்டு பகுதியான கெண்டையூர் பகுதியில் நேற்று பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடித்தண்ணீர் குழாயில் எலும்புகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் வெளியேறியது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து இன்று அந்த பகுதியில் நகராட்சி அதிகாரிகள் குடிநீர் குழாயில் எலும்புகள் மற்றும் இறைச்சி கழிவுகள் வந்தது எப்படி என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மணிநகர் பகுதியில் உள்ள மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் இருந்துதான் 21வது வார்டு முழுவதும் தண்ணீர் சப்ளை செய்யப்பட்டு வரும் நிலையில் அந்த குடித்தண்ணீர் தொட்டியில் விலங்கு உயிரினம் உள்ளே விழுந்து உயிரிழந்திருக்க கூடும் என அந்த பகுதி மக்கள் தெரிவித்தனர். கடந்த 15 நாட்களுக்கு மேலாக தண்ணீர் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் அளித்த புகாரின் பேரில் தண்ணீர் தொட்டியிலிருந்து வார்டு பகுதிகளுக்கு வரும் குழாயினை கெண்டையூர் பகுதியில் அறுத்து சோதனை செய்தபொழுது இறைச்சி கழிவுகள் மற்றும் எலும்புகள் வெளியேறியது. இதனையடுத்து பொதுமக்களுக்கு குடி தண்ணீர் வழங்கும் குழாய்கள் சுத்தப்படுத்தும் பணியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் நகராட்சி தலைவர் மெஹரீபா பர்வீன் மற்றும் நகராட்சி ஆணையர் அமுதா ஆகியோர் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்தனர். மேலும் சுத்தப்படுத்தப்பட்ட பின் விநியோகம் செய்யப்பட்ட தண்ணீரை நகராட்சி தலைவர் மெஹரீபா பர்வீன் குடித்து பார்த்து ஆய்வு செய்தார். குடிநீரில் எலும்புகள் வந்த விவகாரத்தில் குரங்கின் எலும்புகளாக இருக்கக்கூடும் என பொதுமக்கள் தரப்பில் கூறப்பட்டு வரும் நிலையில் அது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக நகராட்சி தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய கெண்டைப்பாளையம் பொதுமக்கள், கழிவுகள் கலந்த தண்ணீர் குடித்த பொதுமக்கள் வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வரும் நிலையில் நகராட்சி நிர்வாகம் பொதுமக்களை சந்தித்து பேச விரும்பவில்லை எனவும் தண்ணீரில் வந்த எலும்புகள் என்னவென்று விளக்கம் அளிக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
பாதினா எவ்வளவு பெருசு? ஒரு அளவுக்கு இவ்வளோ இவ்வளோ தூரம் ஓப்பன் இருக்கு. பாதிங்கிறீங்களா? பாதி ஓப்பன் இருக்கு. இப்போ தொட்டி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி மூடி மட்டும்.
அது மேலே மூணு அதில் போகிற எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு
டேங்க்.
டேங்க்.
அந்த டேங்க்.
சரி தலைவரே,
வர்றீங்களா? பையன் வந்துக்கிறான். ஒரு 10 நிமிஷத்துக்கு வாங்க, ஒன்றும் அவசரம்.
வர்றாங்கிறாரு. அவரே பேட்டி எடு, அவரை பேசன்ட்டுக்கிறாரு. அது ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. நீங்கள் எந்த இதில் இந்த விளையாட்டை பார்க்க மறுபடியும் நல்லா தெரியும். நீங்கள் டப்புன்னு ஊற்றி கேட்குறாரு.
இப்போ ஒரு டெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க எனக்கு.
மேஜி எங்கட கூட்டம் வந்துருப்போம்ல போயிட்டு.
மனோஜனை காலைல 5 டைம் ஃபோன் பண்றேன்.
யாரு
சொத சொத ஈரமாக இருக்கும்.
தண்ணி இல்லையா?
நேற்று போட்டெல்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
ம்,
அந்த மாதிரி ஈரமாக இருந்தால் தோலுங்க.
இல்ல, அதான் ஓட்டு போடாதவங்க 10 பேர் பண்ண வேலையா இது?
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு வாரமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவாக, அதாவது இந்த எங்களுக்கு தண்ணி வர சப்ளை வந்து மணிநகர்லேருந்து வருது. இப்போ வந்து ஒவ்வொரு ஏரியாவாக வந்து ஏதோ ஒரு டெப்ரிஸ் பார்க்குறாங்க, முடி அந்த மாதிரி. மெயினாக இது எங்கள் ஏரியா வந்து கீழ்கை அப்படிங்கிறங்காட்டி கடைசி, இதுக்கப்புறம் இந்த ஏரியாவும் இல்லாதங்காட்டி எல்லா கழிவுகளும், அதாவது வந்த கழிவுகள் எல்லாம் அது எந்த மிருகத்தோட கழிவுன்னு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. இந்த கழிவெல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆகிருக்கு. இங்கே இது செத்து போன மிருகம், எந்த மிருகம்னு தெரியாது.
செத்து போன மிருகம்.
ஆனால் வந்து இங்கே கடைசியாக வந்து செட்டில் ஆகிருக்கு. அப்போ வந்து நாங்கள் லாஸ்ட் வீக் நகராட்சிக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவங்க வந்து பார்த்தாங்க. வார்டு கவுன்சிலருக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். நகராட்சியிலேருந்து வந்து பார்த்தாங்க. சனிக்கிழமை அதை நோண்டினாங்க. ஞாயிற்றுக்கிழமை நேற்று தான் பிரேக் பண்ணாங்க. அப்போ தான் வந்து ரொம்ப பெரிய கழிவெல்லாம் பார்த்தோம். தோல், எலும்புகள் எல்லாம் பெரிய மிருகம் மாதிரி தான் இருக்குது, சின்ன மிருகம் மாதிரி தெரியல. அது பார்த்துட்டு போயிட்டு நேற்று அப்படியே போயிட்டாங்க. அப்புறம் நேற்று பக்ரீத் அன்னைக்கு அவங்க வரவே இல்லை. இப்போ நாங்கள் மீடியாலாம் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து இன்றைக்கி வந்து துரிதமாக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. ஓரளவுக்கு ஃபாஸ்டன் பண்ணியிருக்காங்க. காலையில் கமிஷனர் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. இது வரைக்கும் பொதுமக்கள்கிட்டேருந்து எந்த கோரிக்கையும் வாங்கலை. அவங்க ஜஸ்ட்டு பார்த்துட்டு தான் போயிருக்காங்க. நானாக போய் இன்ஃபார்ம் பண்ணேன், இது இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. பொதுமக்கள் கூட்டம் கூட்டி அவங்க வந்து பொதுமக்கள்கிட்டேருந்து கோரிக்கை வாங்கி அதை வந்து நிறைவேற்றணும் ஒவ்வொன்றா. நாங்கள் வச்சுருக்க மெயின் நிறைவேறக்கு என்னென்னா டேங்க்கை க்ளீன் பண்ணணும். அது இல்லாமல் அந்த டேங்க்குக்கு அந்த மிருகம் எப்படி வந்துச்சு அது வந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எது கேட்டால் அது எப்படி இல்லை நாங்கள் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஃபோட்டோலாம் காமிக்கிறாங்க. ஆனால் எப்போ விழுந்துச்சுன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரியல, எப்படி வந்துச்சுன்னு கேட்டாலும் அவங்களுக்கு தெரியல, சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு அது தெரிஞ்சாகணும் கண்டிப்பாக. அந்த மிருகம் எப்படி உள்ளே விழுந்தது அப்படிங்கிறது அந்த ஆன்சர் எங்களுக்கு தெரிஞ்சாகணும். ஏன்னா இது தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் அதே மாதிரி உழுகாமல் தடுக்க முடியும். இது இப்போது சரி பண்ணி இப்போ லைனெல்லாம் சரி பண்ணி தண்ணி விட்டுட்டாங்கன்னா அது நிரந்தரமான தீர்வாக இருக்காது. நிரந்தரமான தீர்வு என்னென்னா அந்த இது உழுகாத மாதிரி, இனிமேல் எதுவும் உழுகாத மாதிரி பார்க்குறது தான் நிரந்தரமான தீர்வு. எங்களுக்கு வந்து நிரந்தரமான தீர்வு தான் வேணும். பிரச்சனை வேண்டாம், எங்களுக்கு நிரந்தரமான தீர்வு தான் வேணும். சரிங்களா?
இதனால் என்ன பாதிப்பு சொல்லிடுங்க.